Welcome you all. இந்த வீடியோல தமிழகமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு சூப்பரான வேலை வாய்ப்புகள் அவங்க வந்து அறிவிச்சிட்டாங்க. எங்கிருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு விஏஓ ஆஃபீஸ்லேருந்து வேலை வாய்ப்புகள் அறிவிச்சிருக்காங்க. ஒரு சின்ன இன்ட்ரோ மட்டும் பார்த்தலாம். ஸோ நீங்கள் வீட்டிலேருந்தே ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு பேக்கிங் ஜாப் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா டூத் பேஸ்ட் பேக்கிங் ஜாப் தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாக்ஸில் நீங்கள் வந்து இருபது டூத் பேஸ்ட் வந்து பேக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓவராலாக மந்த்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூவாயிரம் பாக்ஸ் நீங்கள் வந்து பேக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் லிமிட் மினிமம் பதினெட்டு வயது உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிடணும். பட் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் எதுவுமே கிடையாது. ஸோ யார் வேணாலும் இதை வந்து பண்ண முடியும், both male as well as female candidates. So monthly சேலரியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முப்பதாயிரம் வரைக்கும் கிடைக்கும். மந்த்லி வந்து மூவாயிரம் பாக்ஸ் நீங்கள் பேக் பண்ணீங்க அப்படின்னா ஒரு பாக்ஸில் இருபது டூத் பேஸ்ட் நீங்கள் வந்து பேக் பண்ணணும். ஸோ டெலிவரி டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பதினைந்தாயிரம் உங்களுடைய அட்வான்ஸ் சேலரியாக அவங்க வந்து கொடுத்துருவாங்க. ஸோ உங்கள் வீட்டில இருந்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பேக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கம்பெனியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிக்கப்பும் பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப், அதாவது உங்கள் photo as well as Aadhaar card and வந்து உங்களுடைய டெலிவரி அட்ரஸ் தான் இதுக்கு வந்து வேணும். ஸோ இந்த ஜாப்ல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா இங்கே காட்டுற கம்பெனி நம்பர் அண்ட் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். கிளாரிஃபை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஜாப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விளம்பரத்துக்காக நம்ம கிட்ட அப்ரோச் பண்ண ஜாப் தான். ஸோ இதை பற்றியான நம்பகத்தன்மை நமக்கு வந்து தெரியாது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது அட்வான்ஸ் வந்து அமௌண்ட் வந்து பே பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணிங்க. நீங்கள் செலுத்தும் பணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த விதமான பொறுப்பும் கிடையாது. இது வந்து ஒரு ப்ரொமோஷன் ஜாப் அப்படிங்கிறத கிளியராக மென்ஷன் பண்ணியாச்சு. ஸோ வாட்ஸ்அப் நம்பரில் வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி நீங்களும் ஏர்ன் பண்ணலாம். விஏஓ ஆகணும் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம் நீங்கள் எழுதி நீங்கள் டாப் ரேங்க் எடுத்தீங்க அப்படின்னா தாராளமாக உங்களால் விஏஓ ஆக முடியும். பட் இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஏஓ ஆஃபீஸில் விஏஓ இருப்பாரா, அவருக்கு அசிஸ்டன்ட், கிராம உதவியாளர் இல்லை விஏஓ அசிஸ்டன்ட்னு சொல்லுவாங்க. இந்த காலி பணியிடங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நம்ம ஃபில் பண்ணி நம்ம வந்து சென்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்ளை பண்றதுக்கு எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்களுக்கும் எந்த விதமான அப்ளிகேஷன் ஃபீஸஸும் கிடையாது. எல்லாருமே ஃப்ரீயாவே அப்ளை பண்ணலாம். நீங்க விஏஓ ஆகணும் அப்படின்னா மினிமம் டென்த் வந்து நீங்க வந்து பாஸ் பண்ணிடணும். அப்பதான் குரூப் ஃபோர் எழுத முடியும். இந்த விஏஓ அசிஸ்டன்ட் போஸ்ட் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபிஃப்த் வந்து நீங்க வந்து பாஸ் பண்ணிருக்கணும், இல்லைன்னா எயித் வந்து பாஸ் பண்ணிருக்கணும். அதுக்கு மேல tenth, twelfth, I T I, diploma, any degree முடிச்ச கேண்டிடேட்ஸ் வரைக்கும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அண்ட் ஜாப் நேச்சர் ஓகே அப்படின்னா தாராளமா நீங்களும் அப்ளை பண்ணலாம். இதுல எவ்வளவு வேகன்சிஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐநூறுக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கு. இந்த ஐநூறு வேகன்சிஸ் அப்படிங்கறத அவங்க எப்படி எடுப்பாங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸ் அவங்க ஸ்பிளிட் பண்ணுவாங்க. ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருபது வேகன்சிஸ் இருக்கும், இன்னொரு டிஸ்ட்ரிக்ட்ல பன்னெண்டு வேகன்சிஸ் தான் இருக்கும். சென்னை மாதிரியான ரீஜன்ல ஒரு டுவெண்ட்டி வேகன்சிஸ் இருக்கு அப்படின்னா ஒரு விழுப்புரம் ரீஜன்ல ஒரு டுவெல் வேகன்சிஸ், இந்த மாதிரி வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வேகன்சிஸ் வந்து வேரி ஆயிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்க டிஸ்ட்ரிக்ட்ல எத்தனை விஏஓ ஆஃபீஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகலாம், இல்லைன்னா டிக்ரீஸ் ஆகலாம்.
நீங்க செலக்ட் ஆகுறீங்க அப்படின்னா பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்த டிஸ்ட்ரிக்ட்ல தான் உங்களுக்கு வந்து பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் இருக்கும். அப்ளை பண்ணும் போதே நீங்க அந்த இடத்துல தான், அதாவது அந்த மாவட்டத்தை சேர்ந்தவரா அப்படிங்கிறத கொஸ்டின் வந்து கேட்டிருப்பாங்க அப்ளிகேஷன் ஃபார்ம்லயே. அதனால நீங்க அந்த இப்போ உதாரணத்துக்கு நீங்க கோயம்புத்தூர்ல தான் வசிக்கிறீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல தான் நீங்க வந்து பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்க்கு அப்ளையே பண்ண முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. இதை முப்பத்தெட்டு மாவட்ட வாரியா அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த ஜாபுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான ரிட்டன் எக்ஸாமினேஷனும் கிடையாது. டைரக்ட் இன்டர்வியூ மூலியமா ஆட்களை வந்து அவங்க வந்து ஃபில் பண்ணுவாங்க. இன்கேஸ் கேண்டிடேட்ஸோடைய நம்பர் வந்து ரொம்ப அதிகமான கேண்டிடேட்ஸ் வந்து இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு பத்தொன்பது வேகன்சிஸ் இருக்கு, ஒரு இரநூறு கேண்டிடேட் தான் அப்ளை பண்ணிருக்காங்க அப்படின்னா டேரக்டா இன்டர்வியூ மூலியமா கேண்டிடேட்ஸ் அவங்க வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து அலாட் பண்ணிடுவாங்க. உதாரணத்துக்கு இப்போ இருபது வேகன்சிஸ் தான் இருக்கு, அதுல வந்து கேண்டிடேட்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் இல்ல டென் தௌசண்ட் கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க அந்த போஸ்ட் அப்படின்னா ஒரு சின்னதா வந்து ஒரு ரிட்டன் டெஸ்ட் மாதிரி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே அந்த ரிட்டன் டெஸ்ட் வச்சாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே எயித்து ஸ்டாண்டர்ட் லெவல்ல தான் உங்களுக்கான கொஸ்டின்ஸ் இருக்கும். அதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பொது தமிழ்ல இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி கொஸ்டின்ஸும் அண்ட் ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்ல இருந்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கேண்டிடேட்ஸ் அதிகமா அப்ளை பண்ணலாம். நாம் கம்மியான கேண்டிடேட்ஸ் இருக்காங்கன்னா டேரக்டா இன்டர்வியூ மூலியமா இந்த வேகன்சிஸ் எல்லாத்தையுமே அவங்க வந்து ஃபில் பண்றாங்க. இந்த ஜாபுக்கு ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃப்ரெஷர்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான். எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்ஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அண்ட் ஜாப் நேச்சர் ஓகே அப்படின்னா தாராளமா நீங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். சம்பளம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்ப சம்பளம் முதல் மாத சம்பளம் பதினோராயிரத்தி நூறு ரூபா உங்களுக்கு இருக்கும். அதுல இருந்து சேலரி இன்கிரிமெண்ட் ஆகி முப்பத்தி ஐந்தாயிரத்தி நானூறு வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் பிளஸ் தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய எல்லா விதமான அலவன்ஸ், டிஏன்னு சொல்லுவாங்க, டிஎன்எஸ் அலவன்ஸ், ஹெச்ஆர்ஏன்னு சொல்லுவாங்க, house allowance, T A, travel allowance, எல்லா அலவன்சஸும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த வேலை வாய்ப்புகள் எல்லாமே மாவட்ட வாரியா அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. உங்க டிஸ்ட்ரிக்ட் நேம் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வேகன்சிஸ் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணி ஒரு டென் டு பிப்டீன் டேஸ் மட்டும் தான் டைமே கொடுப்பாங்க. அதுக்குள்ள நீங்க இந்த ஜாபை பாக்குறீங்க அப்படின்னா தாராளமா நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ டீட்டெயிலாக இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் மேலும் தகவல் எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ இதுதான் application form, official application form, கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கான விண்ணப்ப படிவம், application form for the post of village assistant. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோகிராஃப் வந்து பேஸ்ட் பண்ணீங்க. இங்க விண்ணப்பதாரருடைய பெயர், உங்களுடைய பெயரை நீட்டா வந்து எழுதிக்கிங்க. இது எல்லாமே இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் தமிழ்ல இருக்குன்னா நீங்க தமிழ்லயே ஃபில் பண்ணீங்க. உங்களுக்கு இங்கிலீஷ் தான் கன்வீனியன்ட் அப்படின்னா இன்னொரு அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கு, இங்கிலீஷ் ஃபார்மேட். இதே இது இங்கிலீஷ்ல கொடுத்துருப்பாங்க, அதையும் நான் உங்களுக்கு வந்து ஷோ பண்றேன். எது கன்வீனியன்ட்டோ அதை நீங்க வந்து ஃபில் பண்ணிக்கலாம். தமிழ் அப்ளிகேஷன் ஃபார்ம் எடுக்கிறீங்க, எல்லா டீடைல்ஸ் தமிழ்ல கொடுங்க. இங்கிலீஷ் அப்ளிகேஷன் ஃபார்ம்னா எல்லா டீடைல்ஸ் இங்கிலீஷ்லயே ஃபில் பண்ணீங்க. அடுத்தது தந்தை பெயர், கணவர் பெயர் கேட்டிருக்காங்க. நீங்க இங்க நேமை மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கு மேல டிக் பண்ணீங்க. உதாரணத்துக்கு தந்தை பெயர் கொடுக்குறீங்க அப்படின்னா இங்க நேமை மென்ஷன் பண்ணிட்டு தந்தைக்கு மேல சின்னதா வந்து டிக் பண்ணீங்க. அடுத்தது பிறந்த தேதி வந்து கேட்டிருக்காங்க.
கல்வி தகுதி ஹையஸ்டா என்ன முடிச்சிங்களோ அந்த டீட்டெயில்ஸை நீங்க வந்து கொடுக்கணும். இனப்பிரிவு, ஸோ என்ன கம்யூனிட்டியில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஓசின்னு கொடுத்துருப்பாங்க. ஓசினா ஓப்பன் கம்யூனிட்டி இல்லை you are unreserved category, எல்லா கம்யூனிட்டிஸ் இருந்தவங்களும் அப்ளை பண்ணலாம். B C, M B C, D N C, S C, S C A, எஸ்டின்னு இத்தனை கம்யூனிட்டியில் நம்ம வந்து வேகன்சி ஸ்பிளிட் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் என்ன கம்யூனிட்டியோ அந்த கம்யூனிட்டியில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது சாதி உட்பிரிவுடன் கேட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மதம், ரிலீஜியன் கேட்டிருக்காங்க. பிறந்த ஊர், வட்டம், மாவட்டம். ஸோ இதை தான் நான் வந்து சொன்னேன். முப்பத்தெட்டு மாவட்ட வாரியாக அவங்க அறிவிக்கிறாங்க. உங்க சொந்த டிஸ்ட்ரிக்ட்ல தான் நீங்க அப்ளை பண்ண போறீங்க. ஸோ உங்க ஊர்ல இருக்கிறவங்க மட்டும் தான் உங்களுக்கான காம்படிஷனா இருப்பாங்க. அந்த நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணும்போது உங்க வட்டத்தில் இருக்க எத்தனை பேருக்கு தெரியுதோ அவங்க மட்டும் தான் இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதனால நீங்க ரொம்பவே அலர்ட்டா இருங்க. இந்த மாதிரி ஜாப் நோட்டிபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா மறக்காம நீங்க வந்து அப்ளை பண்ணுங்க. அது பிறந்த ஊர்னு கேட்டிருக்காங்க, வட்டம், மாவட்டம். இதற்கான சர்டிபிகேட் ஜெராக்ஸ் ப்ரூஃபையும் நீங்க வந்து அட்டாச் பண்ணணும். நீங்க அந்த ஊர்ல தான் வசிக்கிறீங்க அப்படிங்கறக்கான ப்ரூஃபையும் நீங்க வந்து அட்டாச் பண்ணணும். அடுத்தது நிரந்தரமான முகவரி கேட்டிருக்காங்க. உங்களுடைய டீட்டெயிலான அட்ரஸ் வந்து கொடுத்துங்க. அட்ரஸ் கொடுக்கும்போது எப்பவுமே நம்ம பின்கோடோட தான் அட்ரஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். முன்னுரிமை கோருகிறீரான்னு கேட்குறாங்க. யாருக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதரவற்ற விதவைகள், மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் ராணுவ படை வீரர்கள், கலப்பு திருமணம் செய்து கொண்டவர்கள், இந்த மாதிரி கேட்டகரியில இருக்கீங்க அப்படின்னா நீங்க அந்த டீட்டெயில்ஸை வந்து கொடுத்துட்டு நீங்க அதற்கான என்ன சொல்லியிருக்காங்க, சான்றிதழ்கள் நகல்களையும் இணைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இல்ல அப்படின்னா நீங்க எந்த விதமான முன்னுரிமை கோரல அப்படின்னா நீங்க தாராளமா வந்து இந்த இடத்துல டேஷ் போட்டு விட்டலாம், இல்ல என்ஐஎல்ங்கிறத நீங்க கொடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா வேலை வாய்ப்பு அலுவலக பதிவெண் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இருப்பின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது உங்ககிட்ட எம்ப்ளாய்மெண்ட்ல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இப்போ வரைக்கும் நீங்க வந்து ரினியூவல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த டீடைல்ஸ், அந்த எம்ப்ளாய்மெண்ட் நம்பரை வந்து கொடுங்க. அது ஒரு ஆடட் அட்வான்டேஜா இருக்கும். ஏன்னா வந்து வேலை வாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு பண்ணியிருக்கவங்களுக்கு ஒரு சின்ன முன்னுரிமை மாதிரி அவங்க வந்து கொடுப்பாங்க. அந்த டீடைல்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கொடுங்க, இல்லைனாலும் நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது உங்க மேல எந்த விதமான குற்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளீர்களா அப்படின்னு கேட்கறாங்க. அதாவது போலீஸ் கேசஸ் ஏதாவது உங்க மேல இருக்கான்னு. ஆம் அப்படின்னா எந்த ஜாபும் கொடுக்க மாட்டாங்க, கவர்மெண்ட் ஜாப். ஸோ நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு உங்க மேல எந்த கேசஸ் இல்லை அப்படின்னா தாராளமா இல்லை அப்படின்னு கொடுத்துக்கலாம். அதே மாதிரி அரசியல் இல்லைன்னா கிளர்ச்சியில் ஈடுபட்டுள்ளீர்களா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸையும் நீங்க வந்து கொடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா பிளேஸ், டேட் அண்ட் உங்களுடைய சிக்னேச்சர் வந்து கேட்டிருக்காங்க. இடம், பிளேஸ் அண்ட் சிக்னேச்சரை போட்டீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை தெளிவாக நம்ம வந்து ஃபில் பண்ணியாச்சு. அடுத்தது இது கூட என்னென்ன ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது கல்விக்கான சான்றிதழ் நகல் எல்லாமே ஜெராக்ஸ் தான் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட அட்டாச் பண்ணி நீங்க வந்து சென்ட் பண்ணணும். உங்களை இன்டர்வியூக்கு வந்து கால்ஃபர் பண்ணுவாங்க தெரியுமா, இல்லை டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு, அப்பதான் நீங்க வந்து எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸையும் நீங்க எடுத்துட்டு போகணும். அடுத்தது இருப்பிட சான்றிதழ்கள் கண்டிப்பா அது வந்து இருக்கணும். உங்ககிட்ட இப்ப இல்ல அப்படின்னா அந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் நீங்க வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இ சேவையில பக்கத்துல போய் வாங்குனீங்க அப்படின்னா ஒரு டென் டேஸ்க்குள்ளேயே நமக்கு வந்து கிடைச்சிரும். ஏன்னா இந்த ஜாப் அடுத்தடுத்து அவங்க வந்து அறிவிக்க போறாங்க. அதனால உங்ககிட்ட இல்ல அப்படின்னா இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா இருப்பிட சான்றிதழ் வேணும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் அடையாள அட்டை ஐடி ப்ரூஃப்காக, இல்லைன்னா உங்ககிட்ட ஆதார் இல்லைன்னா வாக்காளர் அடையாள அட்டை கொடுத்துருக்காங்க. பட் ஆதார் எல்லாரும் மேண்டேட்டரியா வந்து ரெடி பண்ணி வச்சுங்க. அடுத்தது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், சாதி சான்றிதழ் கேட்டிருக்காங்க. முன்னுரிமை கோர்றீங்க அப்படின்னா அதற்கான சர்டிஃபிகேட் ப்ரூஃபை நீங்க அட்டாச் பண்ணணும்.
ஸோ நான் இத்தனை நேரம் காட்டினது தமிழ் அப்ளிகேஷன் ஃபார்ம். உங்களுக்கு இங்கிலீஷ் கன்வீனியன்ட் அப்படின்னா இங்கிலீஷ் அப்ளிகேஷன் ஃபார்மும் இருக்குது, நீங்கள் அதை ஃபில் பண்ணி கூட நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு விதமான அப்ளிகேஷன் ஃபார்மும் இருக்குது. அண்ட் இந்த வேகன்சிஸ் எல்லாமே அவங்க எப்படி ஃபில் பண்ணுவாங்கன்னா ரிசர்வேஷனை பேஸ் பண்ணி தான் ஃபில் பண்ணுவாங்க. ரிசர்வேஷன் அப்படின்னா கம்யூனிட்டி வைஸ் ஸ்பிளிட் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ உங்க டிஸ்ட்ரிக்ட் ஒரு வேகன்சிஸ் வருது, இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா யார் அப்ளை பண்ணலாம் யார் அப்ளை பண்ண முடியாது அப்படிங்கிறத நான் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இங்க முன்னுரிமை அற்றவர் அப்படின்னு இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா தெரியும், முன்னுரிமையா முன்னுரிமை அற்றவரா அப்படிங்கிற இந்த பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு தெரியுதா? ஸோ அந்த முன்னுரிமை அற்றவர் அப்படின்னா யாரு வேணாலும் அப்ளை பண்ணலாம். முன்னுரிமை அப்படின்னு கொடுத்திருந்தாங்க அப்படின்னா நான் முன்னுரிமை சொன்ன தெரியுங்களா, ஆதரவற்ற விதவைகள், முன்னாள் ராணுவத்தினர்கள், கலப்பு திருமணம் செய்து கொண்டவர்கள், பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ், மாற்றுத்திறனாளிகள், இந்த கேட்டகரியில் இருக்கவங்க தான் முன்னுரிமை பெற்றவர்கள். இந்த இடத்துல உங்க ஊர்ல முன்னுரிமை பெற்றவர் அப்படின்னா அவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். பட் இங்கெல்லாம் முன்னுரிமை அற்றவர்னு கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா சில இடத்துல. அப்போ யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ இந்த விஷயம் உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கம்யூனிட்டி வைஸ் ஸ்பிளிட் பண்ணுவாங்க. எம்பிசி, பிசி, உமன் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா பிசி கம்யூனிட்டியில உமன் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் பர்டிகுலரா அந்த போஸ்ட்க்கு அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஜென்ரல் டேர்ன் உமன் கொடுத்துருக்காங்களா இங்க பாத்தீங்கன்னா தெரியுமா? அப்போ உமன்ல எந்த கம்யூனிட்டி சேர்ந்த உமன்ஸும் அப்ளை பண்ணலாம், ஆனா உமன் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் அந்த இடத்துல அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கறத தெரிஞ்சுங்க. இப்போ பொதுவா பிசி அப்படின்னு கொடுத்தாங்கன்னா பிசில மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம் அப்படிங்கறது அர்த்தம். இங்க மாதிரி ஜென்ரல் டேர்ன் ஜிடின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா யாரு வேணாலும் அப்ளை பண்ணலாம், ஆணோ பெண்ணோ இல்லை எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, B C, M B C, S C, S C A, S T எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, மேல் ஃபீமேல் எல்லாருமே அப்ளை பண்றது அப்படின்னா இந்த ஜிடி அப்படிங்கிற போஸ்ட் இருந்தா அப்ளை பண்ணலாம். இல்ல எஸ்சி அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அந்த எஸ்சி எஸ்டின்னு கொடுத்துருக்காங்க, இல்ல பிசி கொடுத்துருக்காங்க, எம்பிசி கொடுத்துருக்காங்க, டிஎன்சினா அந்த கம்யூனிட்டியில இருக்கவங்க மட்டும் அப்ளை பண்ணலாம். அதுலயே பர்டிகுலரா உமன் கொடுத்தாங்கன்னா அந்த கம்யூனிட்டியில இருக்க உமன் கேண்டிடேட்ஸ் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ இந்த ரிசர்வேஷன் உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வேற, இந்த சைடு இருக்கிறது வேற. இது வந்து முன்னுரிமை அற்றவர் பெற்றவர் அப்படின்னா முன்னுரிமை யாருக்கு இருக்கு யாருக்கு இல்ல அப்படிங்கிற டீடைல்ஸ் கொடுத்துருப்பாங்க. இப்ப தெளிவா இருக்குங்களா உங்களுக்கு? உங்க ஏரியால நோட்டிபிகேஷன் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா இதை செக் பண்ணி தான் நீங்க வந்து அப்ளை பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு இந்த இடத்துல பிசி உமன் கேண்டிடேட்ஸ் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியுங்கிற வேகன்சிஸ்ல பாய்ஸ் போய் அப்ளை பண்ணீங்கன்னா உங்க அப்ளிகேஷன் ஃபார்மை அவங்க கன்சிடர் கூட பண்ண மாட்டாங்க. இதுதான் கிளாரிபிகேஷன். இந்த கிளாரிபிகேஷன் உங்களுக்கு புரிஞ்சதுன்னா போதும். அண்ட் இதுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆஃப்லைன் மெத்தட் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் தான். குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்த் பாஸ்லேருந்து எனி டிகிரி முடிச்சவங்க வரைக்கும் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு அந்த ஜாப் நேச்சர் ஓகே அப்படின்னா நீங்கள் உன்னால எலிஜிபிள், நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். அப்ளிகேஷன் ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்களுக்கும் எந்த விதமான அப்ளிகேஷன் ஃபீஸஸும் கிடையாது, எல்லாருமே ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கலாம். செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் merit list, interview and medical test and document verification அப்படிங்கிறது எல்லா கவர்மெண்ட் ஜாப், நீங்கள் எந்த கவர்மெண்ட் ஜாப் போனாலும் கண்டிப்பாக டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்படின்னு ஒன்று இருக்கும். அண்ட் இந்த இன்டர்வியூ ப்ராசஸ் அப்படிங்கிறது நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸை பேஸ் பண்ணி, கம்மியான கேண்டிடேட்ஸ் இருக்காங்கன்னா டேரெக்டாக இன்டர்வியூ வைப்பாங்க. ரொம்ப அதிகமான கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க அந்த போஸ்ட் அப்படின்னா மட்டும் நான் சொன்ன மாதிரி general Tamil and general knowledge eighth standard லெவலில் ஒரு ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் உங்களுக்கு இருக்கும்.
சேலரி டீட்டெயில்ஸை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப சம்பளம் பதினோராயிரத்தி நூறு ரூபாயிலிருந்து முப்பத்தி ஐந்தாயிரத்தி நூறு ரூபா வரைக்கும் உங்களுக்கு சம்பளம், பிளஸ் கவர்மெண்ட்ல கொடுக்குற எல்லா விதமான அலவன்சஸும் உங்களுக்கு இருக்கும். போஸ்ட் நேம் பொறுத்த வரைக்கும் வில்லேஜ் அசிஸ்டன்ட், கிராம உதவியாளர் கேட்டகரி. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் five hundred vacancies district wise. அது பர்டிகுலராக உங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல உங்கள் வட்டத்துக்கு வரும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வேகன்சிஸ் இருக்கும். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி வேகன்சிஸ் வரைக்கும் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொது விவரங்கள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுல கிராம உதவியாளர் பதவிக்கு நியமன இடஒதுக்கீடு படி தான் வட்டார வாரியாக அது பின்பற்றப்படும் அப்படிங்கிறத கிளியரா சொல்லிட்டாங்க. நம்ம பார்த்தோம்ல ரிசர்வேஷன், அதை தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல அவங்க கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த வேகன்சிஸ் எல்லாமே தோராயமானது, அது வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, இல்ல டிக்ரீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு, மாறுதலுக்கு உட்பட்டதாகும்னு சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கான வேகன்சிஸ் இருக்கு அப்படிங்கிற இடத்துல பெண்களுக்கான ஒதுக்கீடு இடங்களுக்கு தகுதி வாய்ந்த பெண் விண்ணப்பதாரர்கள் கிடைக்க பெறாவிட்டால் அவர்களுக்கென ஒதுக்கப்பட்ட காலி பணியிடங்கள் அதே வகுப்பை சார்ந்த ஆண் விண்ணப்பதாரர்களை கொண்டு நிரப்பப்படும். ஸோ கேர்ள் கேண்டிடேட்ஸ்க்குன்னு ஒரு ரிசர்வேஷன் வந்து வச்சிருக்காங்க. அந்த இடத்துல கேர்ள் கேண்டிடேட்ஸே அப்ளை பண்ணல, இல்ல அப்ளை பண்ற கேண்டிடேட்ஸ் அதுக்கு வந்து எலிஜிபிளா இல்ல, அந்த கிரைட்டீரியாவை மீட் பண்ணல அப்படின்னா அந்த வேகன்சிஸ் மேல் கேண்டிடேட்ஸ்க்கு கொடுக்கப்படும் அப்படிங்கிறத அவங்க கொடுத்திருக்காங்க. அடுத்தது ஆதரவற்ற விதவைகள், மாற்றுத்திறனாளிகள் உங்களுக்கும் முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படிங்கிறத அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இங்க வந்து பாருங்க, நியமனத்திற்கு முன் இருப்பிடம். இந்த பதவிக்கு விண்ணப்ப விண்ணப்பிப்பவர்கள் அந்த வட்டத்தில் நிரந்தரமாக வசிப்பவராக இருக்க வேண்டும். நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட்ல எந்த வட்டத்தில் அப்ளை பண்றீங்களோ அங்கதான் நீங்க வந்து தங்கி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதற்கான ஒரு ப்ரூஃபையும் நீங்க கண்டிப்பா அட்டாச் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காங்க. உடற்தகுதிக்கான சான்றிதழ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்வை தரம் மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பார்வை தரம் உங்களிடம் இருக்க வேண்டும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்றதுக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.